ஒரு கிராமத்துல இருக்கிற சித்தையா ரொம்பவும் திமிர் பிடிச்சவன். அவன் எந்த தப்பு செஞ்சாலும் ஒத்துக்கவே மாட்டான். ஒரு நாள் சித்தையாவோட மாடுங்க வீரையா அப்படிங்கிறவரோட வயல்ல போய் விளைச்சலையெல்லாம் நாசமாக்கிடுச்சு. அதை பார்த்த வீரையா, கைக்கு வந்த விளைச்சலை எல்லாமே இந்த பசுக்கள் நாசமாக்குதுங்க. இப்படி வீரையா அந்த பசுக்களை தன்னோட வயலிலிருந்து துரத்தி விட்டார். அதை தூரத்திலிருந்து பார்த்த சித்தையா கோபமா வீரையாட்ட வந்து, உனக்கு எவ்வளவு தைரியம் வீரையா, என்னோட மாடுகளே அடிக்கிறாய், இதுக்கு நீ சரியான தண்டனைய கண்டிப்பா அனுபவிப்பான் அப்படின்னு சித்தையா வீரையாட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தான். அப்ப வீரையாவுக்கு கோபம் வந்து சித்தையாட்ட போய், என்ன சித்தையா, சும்மா இருந்தா நீ ரொம்ப தான் ஆடுகிற, உன்னோட மாடுகள் என்னோட வயலை வந்து நாசமாக்கினதும் இல்லாம நீ என்னிடமே வந்து திமிரா பேசுகிறாயா, வா பஞ்சாயத்தை கூட்டலாம். என்ன பஞ்சாயத்து என்றால் நான் பயந்து விடுவேனா? வா, நான் கூட அவர்களை பார்த்து எல்லா விஷயத்தையும் சொல்றேன், நீ என்ன கூப்பிடுகிறாய், நானே இந்த ஊர் பெரியவங்களை எல்லாம் கூப்பிட்டு பஞ்சாயத்து வைக்கிறேன். இப்படி சித்தையா ரொம்ப திமிராத்தான் பதில் சொன்னான். இப்படி மறுநாள் காலையில் வீரையா கொஞ்சம் ஜனங்களை கூட்டிக் கொண்டு சித்தையாவை பார்க்க போனான். நண்பர்களே, இந்த வீடியோக்கு இன்னும் லைக் பண்ணலன்னா ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அவர்கள் எல்லாரையுமே பார்த்த சித்தையா, என்ன எல்லோருமே கங்கணம் கட்டி கொண்டு வந்திருக்கிறீர்கள், என்ன நடந்தது? உன்னுடைய பசுமாடுகள் வீரையா வயல்ல போய் விளைச்சலை எல்லாம் நாசமாக்கிடுச்சாமே, அதை பற்றி தான் பேசத்தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். அந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன பேச போறீங்க? உன்னுடைய மாடுகளால் வீரையாக்கான நஷ்டத்துக்கு நீ அவருக்கு சரியான பணத்தை கொடுக்கணும், இதுதான் எங்களோட தீர்மானம் அப்படின்னு அந்த ஊர் பெரியவங்க சொன்னவுடன் அந்த பேச்சை கேட்டு சித்தையா ரொம்ப கோபமா, என்னது, நான் நஷ்ட பணத்தை கொடுக்கணுமா? நான் எதற்காக கொடுக்கணும்? இந்த வீரையா அவனோட வயல்ல எவ்வளவு நல்ல விளைச்சலை செஞ்சிருக்கானா அது என்னோட மாடுகளால் தான். அந்த வார்த்தையை கேட்டு வீரையா ஆச்சரியப்பட்டு, என்ன, நான் நல்லபடியா விளைச்சலை செஞ்சது உன்னோட மாடுகளாலையா? அது எப்படி? அது எப்படியா? என்னோட மாடுகள் ஒவ்வொரு நாளும் உன்னோட வயல்ல நடந்து போய் வந்து அங்கேயே சாணி போட்டு அந்த சாணி உனக்கு உரமா வந்திருக்கு. என்னோட பசு மாடுகள் டெய்லி போடுற சாணியை வச்சு நீ உன் வீட்டை முன்னாடி சாணி தெளிச்சுக்கிட்டு உன்னோட வயலுக்கும் போட்டு கொண்டு இருக்க, இதுக்கு நீ தான் எனக்கு காசு கொடுக்கணும். இப்படி சித்தையா வீரையா தனக்குத்தான் காசு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாரு. அப்பவே அங்க வந்த ஊர் பெரிய மனுஷங்க சித்தையாவோட திமிரை பார்த்து அவனுக்கு என்னதான் சொல்லணும்னே தெரியல, என்ன யாருமே பேச முடியாம நிக்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே வீரையா முன்னாடி வந்து, சரிப்பா, உன்னோட மாடுங்க கொடுத்த சாணத்தினால நான் என்னோட வயல்ல நிறைய விளைச்சல் வந்துச்சு, சரி நான் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு விளைச்சலை பண்ணேனே, அதை உன்னோட மாடுங்க நஷ்டமாக்கிடுச்சு, நான் என்ன பண்றது? அப்ப இவ்வளவு நாள் உன்னோட வயல்ல என்னோட மாடுங்க நடந்தது நல்லது, இப்போ என் மாடுங்க நடந்து நடந்து உனக்கு விளைச்சல் கைக்கு வந்ததுக்கு அப்புறம் அதை தப்புன்னு சொல்றேன், என்னோட வயல்ல இருந்து உன்னோட வயலுக்கு வர தண்ணியை கூட நிப்பாட்டிடுறேன் அப்படின்னு சித்தையா சொன்ன உடனே வீரையா பயந்து போயிட்டான். சித்தையா, அதென்ன அப்படி சொல்ற? நீ தண்ணி குடிக்கலன்னா என்னோட விளைச்சல் எப்படி விளையும்? அதுக்குன்னு மழை அதிகமா வந்து என்னோட வயலிலிருந்து தண்ணி எல்லாம் உன்னோட வயலுக்கு வந்தா உன்னோட வயல் நாசமாயிடுச்சுன்னா என்னத்தானே சொல்லுவேன் அப்படின்னு சித்தையா சொன்ன உடனே வீரையா என்ன செய்யறதுனே தெரியாமல், சித்தையா என்ன மன்னிச்சிடு, இதுக்கு பிறகு எப்பவுமே உன்னோட பசுமாடு கிட்ட வரமாட்டேன், நான் போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி வீரையா தான் கூட கூட்டிட்டு வந்த பெரிய மனுஷங்களை திரும்பி கூட்டிட்டு போகும்போது, அதென்ன இவ்வளவு ஜனங்களை என் வீட்டுக்கே கூட்டிட்டு வந்து என் மரியாதைய அப்படியே எடுத்துட்டு நீ இங்கிருந்து போயிடுவியா? காலையில நான் எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு வெளியே போவது அப்படின்னு சித்தையா சொன்ன உடனே வீரையாவுக்கு ஒன்றுமே புரியல. என்ன சித்தையா, நாங்க என்ன மரியாதையை எடுத்தோம்? இவ்வளவு ஜனங்களை என் மேல புகார் கொடுக்க கூட்டிட்டு வந்திருக்கேனா நான் தப்பு பண்ணிருக்கேன்னு தானே அர்த்தம், நீ தான் இப்ப எனக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படின்னு சித்தையா சொன்ன உடனே எதுவும் செய்ய முடியாமல் சித்தையாட்ட வார்த்தைக்கு வார்த்தை பேச முடியாமல் வீரையா கொஞ்சம் நஷ்ட பணத்தை சித்தையாவுக்கு கொடுத்து அங்கிருந்து கிளம்பி போனாரு. இப்படி சித்தையா தான் தப்பு பண்ணியிருந்தாலும் தனக்கு இருக்கிற திமிரால ஜனங்களுக்கு கஷ்டம் கொடுத்து கொண்டே இருந்தான். சித்தையா அவனோட பசுமாடு கொடுக்கிற பால்ல நிறைய தண்ணிய கலந்து அந்த ஊர்ல அதிக காசுக்கு பாலை வித்துட்டு இருந்தான். இப்படி சித்தையா ஒரு நாள் அவனோட பாலை கறந்து அதுல தண்ணி அதிகமா கலந்து ஒரு மிட்டாய் வியாபாரி கிட்ட வித்தான். சித்தையா, நீங்க பால்ல அதிகமா கலக்குறீங்க, நீங்க கொடுக்கிற பாலால நான் மிட்டாய் செஞ்சா அது சுவையாக இருக்கிறது இல்ல, கொஞ்சம் உங்க பால்ல தண்ணிய குறைவா ஊத்துங்க. இப்படி ரங்கையா கொஞ்சம் பயந்துகிட்டே திமிரு புடிச்ச சித்தையாவுக்கு சொன்னாரு. அந்த வார்த்தையை கேட்டு சித்தையாவுக்கு கோபம் வந்துச்சு. என்னது, நான் விக்கிற பால்ல தண்ணி கலந்து விக்கிறேன்னு சொல்றியா? அந்த விஷயத்த எல்லாருக்குமே சொல்லி என்னோட மரியாதையை எடுக்கணும் அப்படின்னு நீ காத்து கொண்டிருக்கியா? உன்னோட ஸ்வீட் இனிப்பா இல்லைன்னா அதுக்கு நான் தான் காரணமா? நீ நல்ல பொருட்களை வாங்கி போடாததுனால அந்த ஸ்வீட்ல ருசியே இல்லாம இருக்கு. இப்படி சித்தையா கலகம் மூட்டினா. அப்போ ரங்கையா, ஐயோ சித்தையா, எதுக்காக இப்போ அனாவசியமா சண்டை போடுறீங்க? என்னது, நான் சண்டை போடுறேன்னா? எல்லாருமே கேட்டுக்கிட்டீங்களா? நான் எப்பவுமே இவங்க கடையில தான் மிட்டாய் வாங்குவேன். இவங்க கடையில எப்பவுமே நான் ஸ்வீட் வாங்கி சாப்பிடுறதுனால எனக்கு எப்பவுமே வயிறு வலி வாந்தி ஆயிட்டு இருக்கு. இனிமே இங்க யாரும் ஸ்வீட்டே வாங்காதீங்க அப்படின்னு சத்தம் போட்டு சொன்னான். இப்படி ரங்கையா பயந்து போய் எங்க தன்னோட வியாபாரம் நின்னு போயிடும் அப்படின்னு, சித்தையா என்னை மன்னிச்சிடுங்க, நான் புத்தி இல்லாம வாய்க்கு வந்தபடி ஏதோ பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க. அப்படி வா என் வழிக்கு. நான் இந்த ஊரை சுத்தி எல்லாருக்கும் பால் விற்கிறவன், நான் இப்படியே எல்லார்கிட்டயும் சொன்னேன்னா நீ உன் கடையை மூடிட்டு போக வேண்டியதுதான். சித்தையா, அந்த மாதிரி வேலையை மட்டும் செய்யாதீங்க, செத்து உங்க வயித்துல பிறக்கிறேன். சீச்சி, நீ என் வயித்துல பிறக்கிறதா? இன்னிலிருந்து இலவசமா எங்க வீட்டுக்கு மிட்டாய் அனுப்புங்க அப்படி சித்தையா அங்கிருந்து சொல்லி கிளம்பி போயிட்டான். ஜனங்க எல்லாருமே அந்த சித்தையாவை பார்த்து அவனோட திமிரு பற்றி பார்த்து திட்டிக்கிட்டு இருந்தாங்க. சித்தையா மட்டும் யாருக்கும் மரியாதை கொடுக்காம அவனுக்கு இருக்கிற திமிர்ல எல்லாரையும் திட்டிக்கிட்டே இருந்தான். ஒரு நாள் சித்தையா காலுக்கு ஏதோ ஒரு சின்ன அடிபட்டுருச்சு. சித்தையா அதை சின்ன காயம்தான் அப்படின்னு யோசிச்சு அதை அப்படியே விட்டுட்டான். ஆனா அது ரணமாயிடுச்சு. அப்போ சித்தையா வைத்தியரை பார்க்க வைத்தியர் வீட்டுக்கு வந்தான். வைத்தியர் ஐயா, இந்த புண்ணு ஆற மாட்டேங்குது, தயவு செஞ்சு இதுக்கு ஏதாவது ஒரு நல்ல மருந்து இருந்தா கொடுங்க அப்படின்னு கேட்ட உடனே வைத்தியர் ஐயா, சித்தையா காலை நல்லபடியா பார்த்து அந்த காயம் கால் முழுக்க ரணமாயிருக்கு, சித்தையா உடனே உன் காலை எடுத்தே ஆகணும் அப்படின்னு வைத்தியர் சொன்ன உடனே சித்தையாவுக்கு நெஞ்சே வெடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ வைத்தியர் ஐயா, என்னோட காலையே எடுத்துருவீங்களா? அப்ப நான் நொண்டிக்கிட்டு தான் நடக்கணுமா அப்படி சொல்லி கவலைப்பட்டு கொண்டு இருந்தா சித்தையா. அப்போ அந்த வைத்தியர், சித்தையா இல்லைன்னா இன்னொரு வேலை கூட செய்யலாம். நீ சண்டை போட்ட ரங்கையா வீட்டுல வீரையா வீட்டுல நிறைய செடிங்க இருக்கு. அந்த செடியை கொண்டு வந்து அதை ரசத்தை எடுத்து உன்னோட காலுக்கு போட்டா உன் கால் சரியாயிடும். சரி சரி போ, அந்த இலைகளை சீக்கிரம் கொண்டு வா அப்படின்னு சொன்ன உடனே சித்தையா அங்கிருந்து கிளம்பி போய் வீட்டுக்கே போய் வைத்தியர் சொன்ன இலையை பத்தி கேட்டா, உனக்கு எதுக்கே கொடுக்கணும்? வயலு வேணா நீ விடுற தண்ணீரை விளையலாம், அதுல உனக்கு உரிமை இருக்கலாம். ஆனா என் வீட்டு முன்னாடி இருக்கிற செடிகள் கிட்ட உனக்கு எந்த உரிமையும் இல்லை. இப்படி வீரையா சொன்ன உடனே சித்தையா ரங்கையா வீட்டுக்கு போய் இலைகளை கேட்டான். இங்க பாருங்க சித்தையா, என்னோட மிட்டாய்கள் எப்படி ருசியா இருக்கோதோ அதே மாதிரி இலைகளும் நல்லா இருக்காது. நீங்க இதை கொண்டு போய் வாந்தி எடுத்தீங்கன்னா நான் யாருக்கு பதில் சொல்றது அப்படின்னு சொன்னா ரங்கையா. சித்தையா மூஞ்சிக்கு நேரா கதவை சாத்தினார். இப்படி சித்தையா எங்க போனாலும் அவர் திமிர்த்தனத்தினால பேசின பேச்செல்லாம் சொல்லி காட்டினாங்க. யாரும் சித்தையாவுக்கு எந்த உதவியும் செய்யல. ஐயோ, என்னோட திமிர் பிடிச்ச புத்தியால நான் எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சுட்டேன். இப்போ என்னோட தேவைக்கு யாருமே உதவி பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்படி அவ செஞ்ச தப்புக்கு அவ ரொம்பவும் வருத்தப்பட்டான். வைத்தியரையா, நான் செஞ்ச தப்புக்கு அந்த கடவுள் எனக்கு சரியான தண்டனை கொடுத்துட்டாரு போல, என் காலை எடுத்துருங்க அப்படின்னு வருத்தத்தோட சொன்னார். அப்போ வைத்தியரு, சித்தையா இப்போது உன்னோட தப்ப உணர்ந்தீங்களே, உங்களோட திமிரால மனிதர்களை பகைச்சுக்கிட்டீங்க, உங்களுக்கு புரியுதா? உன்னோட கஷ்ட காலத்தில் யாருமே உனக்கு உதவி செய்ய மாட்டாங்க. இந்த விஷயத்தை உனக்கு புரிய வைக்கத்தான் நாங்க எல்லாருமே சேர்ந்து இப்படி பண்ணினோம். உங்க காலில் ஆகியிருக்கிற காயம் சின்னது இப்படி சொல்லி வைத்தியரையா மருந்து கொடுத்து விட்டார். சித்தையா அன்னையிலிருந்து யாருக்கிட்டையுமே திமிரை காட்டவே இல்லை. நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு இன்னும் லைக் பண்ணலன்னா ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நண்பர்களே, அடுத்து இந்த வலதோரத்தில் இருக்கிற கட்டத்துல ஒரு சூப்பரான கதை இருக்கு, அதையும் தொட்டு பார்த்துருங்க. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.